So Radio City Tamil subscribers viewers சார்பாக முதல்ல வணக்கம் மோகன் சார்.
எல்லோருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்களை வந்து நான் இது வரைக்கும் உங்களை நிறைய இடத்துல வெளியில பார்த்துருக்கிறேன். முதல் தடவை இப்படி பார்க்கறது ரொம்ப ஹாப்பி அண்ட் ப்ரௌடான ஒரு ஃபீலு. ஸோ எனக்கு ஒரு முப்பது வயசு சார் இப்போ. ஸோ எங்களை வந்து வளர்த்த ஒரு விஷயம் அம்மா அப்பாவுக்கு சேரும்னா அப்போ இருந்து நடிகர் நடிகைகளுக்கும் சேரும் சார். உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றோம் சார். உங்களோட படங்கள் பார்த்து வளர்ந்துருக்குறோம். ஸோ அப்போ இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷனுக்கோ ஒருத்தவங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் வந்து என்டர்டைன்மெண்ட் கன்சியூம் பண்றதுக்கும் நிறைய மீடியம் இருக்கு. எங்களுக்கு இருந்தது கேசட்டு பாடல்கள் தான் நைன்டிஸ்ல ஃபுல்லாவே. ஸோ இன்னி வரைக்கும் அதை வந்து காவியமா வந்து கேட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அந்த ஒரு காவியம் கொடுத்ததுக்கும் எங்களை வளர்த்ததுக்கும் முதல் நன்றி சார்.
இறைவனுக்கு நன்றி. உங்களோட ஆதரவு எப்பவுமே எப்படியே இருக்கட்டும். மக்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் நான் வளர்ந்துருக்கேன். ஸோ அதனால எப்பவுமே என்னோட ரசிகை ரசிகர்களுக்கு நன்றியாக இருக்கேன்.
Super sir. So இந்த ஒரு படம் haraa அப்படின்றது மோகன் சார்னாலே ஒரு கிளீன் ஷேவ் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்மார்ட் லுக் அப்படி ஒரு மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்ற ஒரு ஃபேன்சியா ஒரு கியூட்டா இருக்கிற ஒரு பர்சன். ஸோ ஒரு ரஸ்டிக் அண்ட் ரக்கடா காட்டணும் ஸோ டேரக்டர் சார் சொல்லியிருந்தாரு, மோகன் சாரை கொஞ்சம் ரஸ்டிக்கா காட்டணும் ரக்கடா காட்டணுன்றதுக்காக அந்த தாடி கெட்டப்லாம் அப்படின்றது. இந்த கெட்டப்களின் மாற்றம் அது மூலியமா நீங்க பிரதிபலிக்கிறது எப்படி சார் உங்களுக்கு அந்த கம்ஃபர்டபுளா நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கும்போது எப்படி சார் இருந்துச்சு உங்களுக்கு?
அப்பவும் கம்ஃபர்ட், இப்போவும் கம்ஃபர்ட் தான். இது வந்து இந்த கொரோனா டைமில் கொஞ்சம் எல்லாரும் தாடி விட்டாங்கங்கிற மாதிரி தான் நம்மளும் தாடி விட்டுருந்தோம். டைரக்டரை பார்த்து இந்த கதையை சொல்லி டிராஃப்ட் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க டைமில் இப்படி இருக்கும்போது இப்படியே இருந்தால் நல்லா இருக்குமே சார்ன்னு சொல்லி ஃபீல் பண்ணார். நான் அப்படியே ஓகே நல்லா இருந்து பச்சு தான் டைரக்டர் சொல்லும்போது ஓகேன்னு சொல்லி அப்படியே விட்டுருக்கேன். It adds to the character. அந்த ஒரு சீரியஸ்னஸுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆயிருக்கு படத்துக்கு. I am so happy. இந்த ப்ரோமோ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் டெஃபினட்டாக கட் பண்ணுறேன். பட் அது வரைக்கும் வச்சிருக்கேன்.
அண்ட் சார் லைக் நிறைய பேர் வந்து ஒரு வேலை செய்யும் போது செல்ஃப் லவ்னு ஒன்று இருக்கும் சார். பார்த்து நம்ம பண்ற விஷயம் நமக்கே பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல. உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது எப்பயாவது உங்களுக்கு கண்டிப்பா தோணிருக்க வாய்ப்பு இருக்கு. எப்பயாவது உங்களை பார்த்து அப்பா பின்னிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் வந்திருக்கா சார்?
<laughs>
யாராவது ஒரு தருணத்துல நல்லா பண்ணியிருக்கோம்ல நம்ம நமக்குள்ள சொல்லி வெளியில யார்ட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை. மக்கள் சொல்லும்போது ஃபீல் பண்ணியிருக்கேன் தவிர நான் பார்த்து என்ன பார்த்து நான் ரசிச்சேங்கிறத விட ஆடியன்ஸாக வந்து படம் நல்லா இருக்கு, படத்தில் நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்க, அந்த ஃபைட் நல்லா பண்ணியிருக்கீங்க, பாட்டில் நல்லா நடிச்சிருக்கீங்க, இந்த சீன்ஸில் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு சீன்ஸில் நடிச்சிருக்கீங்கன்னு சொல்லும்போது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி தவிர நான் என்ன பார்த்தேங்கிறது இல்லை. ஏன்னா நாங்கள் என்ன பண்ணாலும் மக்களுக்கு கனெக்ட் ஆகலைன்னா நமக்கு செட் ஆகாது. மக்களுக்கு கனெக்ட் ஆகும்போது மட்டும்தான் எல்லாத்துக்குமே வேல்யூ. ஸோ ஆடியன்ஸ் சொல்லும்போது உண்மையாகவே பெருமையாக இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம பயணங்கள் முடியுதில்லை படம் ஹிட் ஆகி ஓடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பாம்பூர் ஹோட்டலில் பின்னாடி வந்து ஒருத்தர் தட்டுறாரு. திரும்பி பார்த்தா எஸ்பிபி சார்.
ஓ.
அப்படியே சார் அப்படின்றேன். அப்புறம் அவர் கட்டி பிடிச்சி சொன்னார், எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க, மோகன் மோகன் பாடினதா எஸ்பிபி பாடினதான time so proud of you, you are best help பண்ணார். அந்த தருணம் என்ஜாய் பண்ணுறத விட நான் பண்ணக்குங்கிறத விட அந்த மாதிரி விஷயங்கள் தான் எனக்கு எப்பவுமே நினைவில் இருக்கும்.
விவரம் தெரிஞ்ச வயசு வரைக்கும் எனக்கு தெரியாது சார், அது எஸ்பிபின்னு ஒரு சிங்கர் பாடியிருக்காரு. நம்மளுமே அப்படி பார்த்து வளர்ந்தது தான். இது நல்லா பாடுறாங்கல்ல, நல்லா பாடுறாங்கல்லன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயங்கள். ஆனா சார் சினிமால இப்ப நிறைய விஷயங்கள் மாறி இருக்குல்ல. இப்போ மித்தா நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் ஆஹ் சிலதெல்லாம் அப்ப சினிமால இலைமறை காய காட்டப்பட்டது மட்டும்தான் நமக்கு வந்து மக்களுக்கான ஒரு அட்ராக்ஷனா வந்து சொல்லுவாங்க. ஆனா இப்போ எல்லாமே ஆஹ் வெளிப்படையே தெரிய ஆரம்பிச்சிச்சு. டெக்னாலஜி, டிஜிட்டல் நிறைய விஷயம் வந்துட்டு இருக்கு. டீகோட் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆடியன்ஸ் ஒரு தேட்டர்ல உட்காந்து நார்மலா ஜென்ரல் ஆடியன்ஸ் தேட்டர்ல உட்காந்து பாக்குறோம்னா ஆஹ் அவங்களோட கமெண்ட்ஸ் நான் வந்து கேட்பேன் இல்லையா, பக்கத்துல உட்காந்துட்டு என்ன ரீ ரெக்கார்டிங் பண்ணாம ஃபிளாட்டா விட்டுருக்காரு, என்ன கொஞ்சம் ஸ்கிரீன் பிளே கிரிப்பா இருந்திருக்கலாம், ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தான், செகண்ட் ஹாஃப்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்குள்ள அடங்கின சினிமால ஒன் செகண்ட் நீங்க வந்து ஒரு கால் தடம் பதிக்கிறீங்க. ஸோ த்ரூ அவுட்ஸ் இந்த சினிமாலாம் நீங்க எப்படி சார் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க?
அப்பவும் நல்லா இருந்துச்சு, இப்பவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது காலத்தின் கட்டாயம். டெக்னாலஜி வளர வளர, டிஜிட்டல் வளர வளர இது எல்லாமே தவிர்க்க முடியாத விஷயங்கள். அதுக்கு அப்டேட் பண்ணி தான் சினிமா பண்ணோம். சினிமாக்கு அப்டேட் பண்ணுற மாதிரி அவங்க விமர்சனம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது ஒன்றுக்கு ஒன்று it is go goes தான். ஸோ I appreciate that தவிர வேற அது பண்ண முடி கூடாதது கிடையாது. ஏன்னா நத்திங் is down, எல்லாமே நடந்துட்டு இருக்கு digital and come. So I have to go with it, I have to start enjoying it, அவ்வளோதான்.
ஓகே, ஸோ இப்போ வந்து லவ் சப்ஜெக்ட் அப்படின்றத நீங்க கண்டிப்பா உங்களை பார்த்துருக்கோம் சார். இப்போ நீங்க படங்கள் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க, உங்களை நோக்கி நிறைய கதைகளும் வருது இல்ல சார்?
ஆமாம், அப்பவும் வந்துட்டு இருந்துச்சு.
அப்படி வரும்போது அதான் சார். ஆ
ஆனால் படம் ஒரு படமும் ப்ராஜெக்டாகவும் எங்கேயோ தொடர மாதிரி இருந்தால் தான் நடிப்பேங்கிறதுனால தான் அந்த கேப்பே வந்தது. இந்த படம் வந்திருக்கு, அதனால பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
சார் முப்பது வருஷத்துல உங்களுக்கு தொடர மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் கூட வரலையா சார்?
அப்படி இல்லை, தொடர்றதுங்கிறது வேற ச பல விஷயம். அதுக்கப்புறமும் நான் நடிச்சிருக்கேன். அந்த கேப் அந்த சொல்கிற வார்த்தை விட கேப் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் தான் எக்ஸாக்ட் கேப்னு சொன்னோம்.
யா யா
பட் அந்த பத்து பன்னெண்டு வருஷத்துல இண்டஸ்ட்ரியும் நல்லா இருக்கு, நானும் நல்லா இருக்கேன். இது எந்த பிரச்சனையும் இருக்கல. தொடர மாதிரி இருக்கணும், இல்லைன்னா நம்ம நடிக்கணும், டெய்லி ஷூட்டிங் போகணுங்கிறது ஆசையெல்லாம் தீத்தாச்சு. அதாவது ஒரு ப்ளே பண்ணியாச்சு இன்னிங்ஸ். இனிமேல் கரெக்டான பிச்சில் தான் விளையாடணும், கரெக்டான டீம் இருந்தால் விளையாடணுங்கிற மாதிரி தான் நமக்கு விஷயம். அதில் நிறைய படங்கள் வந்துட்டு இருந்தது. என்னோட சக நடிகர் நடிகைகளுக்கோ இல்லை டைரக்டர்களுக்கோ ப்ரொடியூசர்ஸ்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ தெரியும். ஒரு ஏதோ ஒரு டச் ஆகணும், ஒரு ஃபீல் பண்ணணும், ஏதோ ஃபீல் பண்ண கேட்டோடனே நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லணும், அது வரணுன்றதான் எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ சில படங்கள் என்ன ப்ரொட்டாகனிஸ்டுக்காக கேட்டாங்க, சில படங்கள் என்ன வந்து கேரக்டர் ரோல் கேட்டாங்க, சில படங்கள் ஆன்டகனிஸ்ட் கேட்டாங்க. பட் சமூகம் இது கால பண்ணணுங்கிறது எனக்கும் ஆசை, அது காலத்தின் கட்டாயமாக இருக்கலாம். இதுன்னு ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆனா சார் இப்போ அஸ் அ ஃபேனா ஒரு விஷயம் வந்து தோணும் சார் எனக்கு. என்னன்னா இப்போ கதைக்களங்கள் நிறைய புதுசு புதுசா வருது இல்லையா?
காதல் கதைகளே வந்து பாத்தீங்கன்னா அந்த டேபு டாபிக் இல்ல, இவர் இவரு தான் லவ் பண்ணணும், இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ மோகன் சார் மாதிரி ஒருத்தர் வந்து டாமினண்டா ஒரு படம் பண்ண வராருன்னா ஒரு ஒரு அழகான ஒரு ஃபார்ட்டி பிளஸ்ல இருக்க ஒரு காதல், ஃபிஃப்டி பிளஸ்ல இருக்க ஒரு காதல், ஸோ இந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ்லாம் வந்து ஒரு படமாவோ இல்ல ஒரு அழகான ஒரு வெப் சீரிஸ் மாதிரி ஒரு வடிவனாலும் வந்தாலும் நல்லா இருக்கும்ன்றது என் ஃபேனா எனக்கு ஒரு ரெக்வஸ்ட். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தேடல்லாம் இருந்திருக்கா சார்?
இல்லை, கரெக்டாக அமைஞ்சா பண்ணுறேன். எந்த மாதிரி கதைங்கிறத விட அதோட திரைக்கதையும் டைரக்டர் மேலே ஒரு நம்பிக்கை வந்தாலே பண்ணுவேன். வெப் சீரிஸோ சினிமாவோ அப்படிங்கிறது இல்லை, அது வரணும். அது வரணும்னா அது உருவாகணும். அது உருவாகிறதுல எவ்வளவோ விஷயம் இருக்குன்னு யங்ஸ்டராக உங்களுக்கே தெரியும். It's not just ஒரு ஸ்டோரி டெல்லிங். அந்த ஸ்டோரி டெல்லிங் இந்த விஷுவல் மீடியான்னும் போது தான் இந்த வெப் சீரிஸும் சினிமாவும் பேசப்படுறது. So irrespective of any language, இப்போ வந்து டிஜிட்டல் ஃபார்மேட் வந்ததுக்கப்புறம் ஓடிடி பிளாட்ஃபார்ம் any language we are ready to see. அப்போ படம் நல்லா இருக்கணும், அந்த கதை சொல்லணும், அது எப்படி சொல்லணுங்கிறதா விஷயம். அந்த மாதிரி ஆஃபர்கள் வந்தால் கண்டிப்பாக பண்ணுறேன்.
Super sir. அதே மாதிரி டீம் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ரொம்ப ஹாப்பியா உங்ககிட்டேருந்து நிறைய டேக்அவே எடுத்துக்கிட்டதா சொன்னாங்க. இன் பிட்வீன் நைட் ஷூட்டா இருந்தாலும் சரி, அந்த எஃபர்ட்டா இருந்தாலும் சரி, அவங்க ஹீரோயின்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா லைக் எக்ஸ்பிரஷன் வைஸ் இப்போ ஒவ்வொரு சீனுக்கும் ஒரு எக்ஸ்பிரஷன்லாம் புதுசு புதுசாக நான் கத்துக்கிட்டேன்றாங்க. உங்ககிட்டேருந்து அந்த டீமே கத்துக்கிச்சுன்னு சொல்லலாம் சார். ஸோ அந்த ஒரு டீம்ல ஒரு ஒரு அனுபவமிக்க லெகசியா இருக்கிற நீங்க ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தோணி இருக்கும்ல, ஓகே நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த பொறுப்பு எப்படி சார் ஃபீல் பண்ணீங்க இந்த ஒரு படத்துல?
இந்த படம் இல்லை, எல் நான் நடிக்கிற எல்லா படத்துலையும் பொறுப்புங்க.
சார் உங்களுக்கு இப்போ வந்து இப்போ லைக் எல்லாருமே ரொம்ப ஒரு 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 லெஜெண்டா ஒரு ஃபேனா பார்த்தாங்கல்ல சார், அந்த விஷயத்தை பத்தி நான் சொல்றேன்.
They are very kind, அவ்வளோதான். என்னை பற்றி நல்லா தான் சொல்கிறாங்கன்னா they they are very nice, they are very kind. But பொறுப்புங்கிறது அவங்க கொடுத்த கேரக்டர் கரெக்டாக நடித்து எப்படியாவது படம் ஹிட் ஆகிறதுக்கு நானும் ஒரு காரணமாக இருக்கணுங்கிறதுல எனக்கு எப்பவுமே நான் அந்த கூட்டணியை தான் ஜெயிக்கணுங்கிறது தான். ஸோ இந்த படமும் அப்படி தான். டே அண்ட் நைட்டுங்கிறதோ இல்லை மீதி விஷயங்கள்ங்கிறதெல்லாம் சினிமாங்கும் போது யூஸ்வலாக இதெல்லாம் இருக்கும். டே நைட்டு ஷூட்டிங்கு இல்லை சில டைமில் ப்ரொடக்ஷனில் வந்து லைட் போயிடும், ஸோ நெக்ஸ்ட் டே போக வேண்டியது இருக்கும், மழை வந்துடும், இதெல்லாம் யூஸ்வலாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கிறதுனால அதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிறதே இல்லை. முதல்ல producer has to be happy. இது சொன்ன மாதிரி captain of the ship is director, அந்த ஷிப்பே ப்ரொடியூசர். இவங்க ரெண்டு பேர் பின்னாடி தான் நாங்களெல்லாம் நிற்கிறோம். டைரக்டருக்கு இந்த இருபத்தஞ்சி இருபத்தி நாலு கிராஃப்ட் பெப்சிக்காரங்களும் நடிகர் நடிகைகள் எல்லாரும் இருக்கும், மியூசிஷியன்ஸ் எடிட்டர் எல்லாருமே. But director has to take a call. இந்த ஷாட் இவ்வளோ லென்த் இருந்தால் போதும், இதுக்கு இங்கே சவுண்டு கட் இது இருக்கணும். ஆனால் சவுண்ட் போ அது அது அவரோட பொறுப்பு, அவர் தான் ஃபைனல் கால் எடுக்கிறதுனால எப்பவுமே I feel director சாய்ஸோ டைரக்டரை விஷுவலாக கொண்டு வர ஹெல்ப் பண்ணுற மேலே எனக்கு நம்பிக்கை. அதுதான் சொல்கிறது தவிர தேவர் வெரி கைண்டுங்கிறது தான், வேற என்ன.
ஆனா டேரக்டர் சார் விஜய் சாரோட வந்து லைக் அவரோட வே ஆஃப் காஸ்டிங்கா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சார். முந்தைய படங்களா இருக்கட்டும், இப்போவா இருக்கட்டும், அதாவது யூஸ்வலா ஒரு பேட்டர்ன் வந்து இவங்களை இப்படிதான் பார்த்திருப்போம், அவங்களை அப்படிதான் பார்த்திருப்போம்னு நினைப்போம்ல, அது இல்லாத ஒரு வேற ஒரு ஷேடு வந்து கொடுக்குறாரு சார். ஸோ அவரோட டேரக்டரா ஒரு கூட ஒர்க் பண்ண விஷயங்கள் பத்தி அதை ஷேர் பண்ணிக்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு. அது அதுதான் சொல்றது. நிறைய பேர் வந்து சொல்லும்போது இந்த படத்துக்கு உதாரணத்துக்கு நம்ம நிதின் முருகன் பிஆர்ஓ தான் அவரை கூட்டிட்டு வந்தாரு. கதை சொன்னோடனே கதையில என்னமோ இருக்கு, ஆனா இன்னும் பெட்டரா சொல்லலாமேங்கிறது எனக்குள்ளே வந்த ஃபீலிங். அது அவர்கிட்ட சொன்னோடனே அவர் அது ஒரு யூஸ்வலா நீங்க யார் சொல்றதுக்கு, இவன் யார் சொல்றதுக்கு, நான் எனக்கு எழுதின கதையை எடுக்கிறேன்னு சொல்லி போய் எடுத்து நிறைய படம் வெற்றி அடைஞ்சிருக்கு, நிறைய படம் ஃப்ளாப் ஆயிருக்கு. ஆனா இவர் அப்படி சொல்லலையே. பண்ணோடனே ஓகே இது இப்படி சொல்றாரா, எந்த பொதுவாக எந்த மாதிரி ஃபீல் பண்றீங்க நீங்க அப்படின்னு கேட்டு அதுல அவர் விளையாடி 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 அந்த டிராஃப்ட் சேஞ்ச் பண்ணி பண்ணும்போது அவர்கிட்ட இருக்கிற அந்த ஸ்பெஷல் டேலண்ட்டு முதல்ல நான் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுதுங்கிறது என்னோட எனக்கு பெருமையா இருக்குங்கிறது. அதுதான் அவரோட feel.
Super sir. And music பொறுத்த கூட மியூசிக்கும் நல்லா பண்ணியிருந்தாரு அரவிந்த் அவர்கள் வந்து. அவருமே சொன்னாரு, எனக்கு மோகன் சார் மியூசிக் போடுறது கண்டிப்பா ப்ரெஷர். ஏன்னா ராஜா சார் போன்ற லெகசியான ஒரு பர்சன்ஸ் எல்லாம் போட்டுட்டு இப்போ அவருக்கு பாட்டு கொடுக்குறதே ஒரு ப்ரெஷர் அப்படின்னும் போது சார் பாடல்கள்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சார் கவர்ந்ததா இருந்துச்சு இந்த ஒரு படத்துல?
I am so blessed. இந்த படத்துலையும் பாடல்கள் நல்லா இருக்கு. நீங்க கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பாடல் பாட்டு கேட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஆ ஆமா சார், நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார். உங்க Father and daughter அந்த மகளே அப்படின்ற பாட்டு
Thank you. ஆ மகளே. ஸோ அந்த பாட்டு ஆமாம், லிரிக்ஸ் சூப்பராக எழுதியிருக்காரு டைரக்டர்.
எழுதியிருக்காரு.
ஸோ நல்லா இருக்கு அந்த பாட்டு, நல்லா இருக்கு. I am so blessed. இப்போ அதுக்கு ஒரு டூ கே கிட்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த படத்துல பாட்டு இருக்கு. ப்ளஸ் கனெக்ட் ஆகுறதுங்கிற இதான் நான் சொன்னேன். Somewhere it has to connect with ஆடியன்ஸுங்கிறது. இந்த பாட்டு கேட்குறவங்களுக்கெல்லாம் ஒரு கனெக்ட் கிடைக்குது. ஃபாதர் டாட்டர், கல்யாணம் ஆனவங்களோட்டும் கல்யாணம் ஆகாதுன்னு நல்லா இருக்க ஒரு ஃபீலிங் கொடுக்குது. இது அந்த ஃபீலிங் வர வைக்கணும். வர படங்கள்ல டிசப்பாயிண்ட் ஆகாதுங்கிறது என்னோட நம்பிக்கை. ஸோ அதுதான் அவர் பண்ணியிருக்காருங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக. மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு. அதை விட ரீ ரெக்கார்டிங் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காரு அவர். I'm so happy to get in get him on the board. நம்ம கூட்டணியில் அவர் வந்தது எங்களுக்கு எல்லாம் ரொம்ப பெருமை. I'm so blessed, அவ்வளோதான்.
Super sir. அதே மாதிரி பாட்டுன்னு சொல்லும்போது இப்போ இருக்கிற படங்கள்லாம் வந்து நம்ம நிறைய பாக்குறோம்ல சார். லைக் அதாவது சினிமா அந்த கதை சார்ந்த பாடல்கள் மட்டும் தான் நம்ம பார்க்க முடியுது. டக்குன்னு கட் பண்ணா ஒரு தனியா ஒரு டுவேட்டு, ஒரு லொக்கேஷன் போய் டுவேட், செட்டு போட்டு ஒரு டுவேட்டா இருக்கட்டும், ஃபாரின் சாங்கா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் தவிர்த்துடுறாங்க இப்போ இருக்கிற படத்துல. இப்போ சோ கால்டு இப்போ பெரிய ஹீரோஸா இருக்கிறாங்க, அவங்களோட படங்கள் வருது இன்ட்ரோ சாங்ன்ற கான்செப்டும் ஃபேர் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பாடல்களுக்கான ஒரு முக்கியத்துவம் வந்து படத்துல இப்போ வந்து எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? இன்னும் பாடல்கள் நிறைய வைக்கலாமே. ஆறு நிமிஷம் பாடல்கள் இருந்த காலம் இருக்கு, இப்போ அது மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷமா வந்து மாத்திட்டாங்க. ஸோ இந்த பாடல்களுக்கான டிரான்சிஷன் எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
நல்லதா இருக்குன்னு தானே சொல்றேன். இதை காலத்தின் கட்டாயம்ன்ற நான். சீப்பா மக்களை ரசனை மாறும். எவ்ரி டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு ஒரு டேஸ்ட் மாறும். அது கரெக்டாக எங்க ஜென்ரேஷன் மாறிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்குறதுல அவங்க மியூசிக்கும் மாறும், எல்லாமே மாறுங்கிறது தான் நான் பர்சனலாக ஃபீல். படத்துக்கு பாட்டு வேணுமா வேண்டாமாங்கிற டிஸ்கஷன் இல்லை. But music somewhere will be there. Especially ரீ ரெக்கார்டிங்காக இருக்கும், எமோஷன்ஸ் இருக்கும், எல்லாத்துக்கும் தேவைப்படும்.
மியூசிக்கே எல்லாமே பண்றதுங்கிறது இல்லை. பாடல்கள் நீங்க சொன்ன மாதிரி ஆறு நிமிஷம் வந்து மூணு நிமிஷம் இருக்கலாம், ஒரு நிமிஷம் இருக்கலாம், ஒரு ஆல்பமா இருக்கலாம், ஒரு படத்தை மேபி ஒரு ஏழு எட்டு பாட்டு இருக்கலாம், எல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷமா இருக்கலாம். எவ்வளோ எப்படி கன்வே பண்றோம், கதையை எப்படி மக்கள் ரீச் பண்றோங்கிறது பாடல்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ இருக்கு இல்லை இருக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை, இருக்கவே கூடாதுங்கிறது கட்டாயம் இல்லை. கதைக்கு எப்பவும் எப்படி தேவையோ அந்த டைரக்டர் எப்படி ஃபீல் பண்றாருங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதே மாதிரி உங்களோட காம்பினேஷன் இசைஞானி கூட சொல்லியிருக்கணும் சார். ஸோ உங்களோட கான்வர்சேஷன்ன்றது எப்படி சார் இருக்கும் இப்போ? அதுக்கப்புறமும் உங்க இப்பவும் ஏதாவது கான்வர்சேஷன்லாம் இருக்கிறது உண்டு? உங்களோட பாடல்கள் பத்தி பேசுறதா இருக்கட்டும், உங்களோட அந்த காம்ப்ளிமெண்ட் சாருக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், அவர் உங்க படங்களுக்கு அப்ப கொடுக்குறதா ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் இசைஞானி இளையராஜா சாரோட?
யார் யார் இசை ஞானம் சார் பத்தி நம்ம என்னங்க சொல்றோம்? அவர் இசை மேதை, இசை ஞானி, இசை கடவுள். இளையராஜானாலே இசை. அவர் சார் வந்து பத்தி நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவரோட ரசிகர்கள்ல நானும் ஒருத்தன். எக்ஸ்ட்ரானரி பாடல்கள் அவர் அன்னைக்கிலேருந்து இது வரைக்கும் கொடுத்திருக்கிறார். எந்த வஞ்சனையும் யாருக்கும் பண்ணாம எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா ஹீரோகளுக்கும் கொடுத்திருக்கிறார். ரீ ரெக்கார்டிங் எல்லா படத்துக்கும் எக்ஸ்ட்ரானரியா பண்ணியிருக்கிறார். இன்னைக்கும் அவர்கிட்ட அந்த பசி இருக்கு, புதுசா என்ன வேணாலும் கொடுக்குறோங்கிறதுக்கு ரீசெண்ட் எக்ஸாம்பிள்ல வெற்றிமாறன் இயக்கத்துல வந்த விடுதலை படத்துல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரி மெலோடி கொடுத்திருக்கிறார். அவர் ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி, அதான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி, அது எப்படி வேணாலும் யார் வேணாலும் நல்லா என்ன கேட்டாலும் கொடுப்பார். அதனால அவர் அவர் இருக்கிற இந்த பீரியட்ல நாங்களெல்லாம் அவரோட இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம், அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறது தான் மிகப்பெரிய நல்ல விஷயம்.
முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இரண்டு மூணு கேள்விகள் மட்டும் சார். லைக் ஆஸ்பைரிங்கா நிறைய பேர் இன்னைக்கும் சினிமாக்கு வந்துட மாட்டோம், நம்ம மூஞ்சி ஒரு ஃப்ரெண்ட் தெரிஞ்சதால ஆசைப்படுற இளைஞர்கள் எக்கச்சக்க பேர், அவங்களுக்கு வந்து அட்வைஸா இல்லாம அனுபவத்துல சில விஷயங்கள் சொல்லணும்னா என்ன சார் சொல்லுவீங்க?
அந்த அளவுக்கெல்லாம் நம்ம சொல்ற அளவுக்கெல்லாம் இல்லைங்க. எல்லார் மாதிரியும் நானும் கத்துக்குட்டி தான். ஒன்று என்னன்னா இன்ட்ரெஸ்ட், நம்பிக்கையோட இருங்கிறதா. திறமைசாலிங்கெல்லாம் ஜெயிப்பாங்க, நேரம் வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணணும், அதுதான் நான் சொல்றேன். ஸோ you wait and அதை wait for the correct place, correct break, correct film, correct director. அப்போது ஜெயிக்கிறதுக்கு ஈஸியாகும்ன்று நான் சொல்கிறேன் நடிகர் நடிகை.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து மோகன் சார்ட்ட ஒரு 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 டேரக்டர் கதை சொல்ல வர்றாருன்னா நீங்க கதை கேட்பீங்க, நிறைய விஷயங்கள் யோசிப்பீங்க, டக்குன்னு ஒரு விஷயம் மைண்ட்ல ஹூக் பண்ணும்ல, ஓகே இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி என்ன விஷயம் சார் உங்களுக்கு முதல்ல மைண்ட்ல ஹூக் பண்ற விஷயம்?
நான் பொதுவாக ஆடியன்ஸாக தான் கதை கேட்பேன். ஒரு ஆடியன்ஸாக எனக்கு தாக்கணுன்ற அதான் சொல்கிறேன். இப்போ கதை கேட்கும் போது நல்லா இருக்குல்ல அப்படின்னு தோணும். அந்த அவர் சொல்கிற அந்த கதைங்கிறது புதுசாக, ரொம்ப புதுசாக கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். பட் கதை களம், திரைக்கதை தான் எல்லாமே மாற்றி சொல்கிறத தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது ஒரு ரைட்டரோட வேலையும், அதை வந்து அப்புறமா டைரக்டர் எப்படி விஷுவலாக கொண்டு வராங்கிறதா மீதி விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அதை எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுமாங்கிறதா. முதல்ல கதை கேட்டோன்னு இந்த கதை வித்தியாசமாக இருக்குல்ல, கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, ஸ்க்ரீன் பிளே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு இல்லைன்னு தோணும். அது அதுக்கு தான் வெயிட்டிங். சிலது ரெகுலராக இருக்கும், ரெகுலராக பண்ணி ஜெயிக்கிறது எத்தனையோ படங்கள் ஜெயிச்சிருக்கு.
பட் எனக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இன்னும் ரொம்ப பண்ண வேண்டியது இருக்குது. வித்தியாசமாக திரைக்கதை பண்ணும்போது கொஞ்சம் இருக்கு, ரைட்டிங்லேயே வித்தியாசமாக இருந்தால் கொஞ்சம் ஜெயிக்கலாங்கிறது ஒரு நம்பிக்கை.
Super sir. And நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க சார். உங்க டைம் நான் இன்னும் நிறைய எடுத்துக்க விரும்பல. இன்னும் அடுத்தடுத்து எக்கச்சக்க இன்டர்வியூல உங்களுக்கு கூட பேசணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பாக.
அண்ட் நம்ம நேயர்களுக்கு படம் ரிலீஸ் பத்தி நீங்க ஃபைனலா சொல்ல விரும்புற விஷயங்கள் என்ன சார்?
தயவுசெய்து எல்லாரும் இன்னைக்கு நீங்கள் ட்ரைலரும் பாருங்க, பாட்டை கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க. உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். எப்பவுமே எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இந்த படத்துக்கும் உங்கள் ஆதரவு தேவை, உங்கள் ஆசீர்வாதம் தேவை. Thank you, நன்றி.
ஸோ சில்வர் ஜூப்ளி அப்படின்ற ஸ்டார் அப்படின்ற ஒரு பேர் போட்டுக்கிற பாக்கியம் எனக்கு எந்த ஹீரோஸ்க்கும் கிடைக்கிறதுல கிடைக்குமான்னு தெரியாது சார். ஸோ அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதுவே சூப்பரான விஷயம் சார். ஏன்னா அவ்வளோ நாட்கள் படங்கள் இப்போ வந்து ஓடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது.
எல்லா நடிகர்களும் டைரக்டர் சில்வர் ஜூப்ளி படங்கள் கொடுத்துருக்காங்க. இது மீடியா, ப்ரெஸ் பீப்புள் அவங்களெல்லாம் ஏதோ கொடுத்தது. அதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், மீடியாவுக்கு நன்றி சொல்கிறேன், அவ்வளோதான். Otherwise most of the artist have given silver jubilees, directors எல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you.
Super sir.
Thank you.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரேடியோ சிட்டி தமிழ்.